வணக்கம் நண்பர்களே. நம்ம பள்ளி நாட்களில் நம்மை சிரிக்கவும் ஆச்சரியப்படவும் வைத்த கதை உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? வாங்க, அந்த பழைய நினைவுகளுக்குள் திரும்பிப் போகலாம். கதையின் பெயர் ஆற்றைக் கடந்த குட்டி குதிரை. அம்மா, அம்மா, நான் தான் பெரியவனாக வளர்ந்து விட்டேனே, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யட்டுமா என்றது குட்டிக் குதிரை. ஓ, தாராளமாக, இந்தச் சிறிய நெல் மூட்டையை அரிசி ஆலையில் இறக்கிவிட்டு வருகிறாயா என்றது தாய்க்குதிரை. குட்டிக் குதிரைக்கு ஒரே மகிழ்ச்சி. அது நெல் மூட்டையைச் சுமந்து சென்றது. வழியில் ஓர் ஆறு. ஆற்றின் ஆழம் அதிகமாக இருக்குமோ? ஆற்றைக் கடக்கத் தயங்கியது குட்டிக் குதிரை. யாரிடம் கேட்கலாம்? திரும்பிப் பார்த்தது. அருகே ஒரு காளை மாடு புல் மேய்ந்து கொண்டிருந்தது. காளை அண்ணா, காளை அண்ணா, இந்த ஆற்றை என்னால் கடக்க முடியுமா? ஓ, தாராளமாக. என் முழங்கால் வரைதான் தண்ணீர் உள்ளது. நீ எளிதில் ஆற்றைக் கடக்கலாம். குட்டிக் குதிரை ஆற்றில் இறங்கச் சென்றது. நில், ஆற்றில் இறங்காதே! குரல் வந்த திசை நோக்கி குட்டிக் குதிரை திரும்பிப் பார்த்தது. மரத்தின் அடியில் கீரி. இந்த காளை சொல்வதை நம்பாதே, நேற்று என் நண்பனை இந்த ஆறு அடித்துச் சென்று விட்டது என்றது கீரி. குட்டிக் குதிரைக்கு மீண்டும் குழப்பம். ஆற்றைக் கடப்பதா, வேண்டாமா? அம்மாவிடம் சென்றது. நடந்ததைக் கூறியது. தாய் குதிரை சிரித்தது. காளை எவ்வளவு பெரியது, கீரி எவ்வளவு சிறியது, சிந்தித்துப் பார். ஆற்றை உன்னால் கடக்க இயலுமா, இயலாதா என்பது உனக்கே புரியும் என்றது தாய்க் குதிரை. குட்டிக் குதிரையின் குழப்பம் நீங்கியது. மூட்டையுடன் ஆற்றைக் கடந்தது. குழந்தை பருவ நினைவுகள் எப்போதும் மனசுக்கு மருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன சிரிப்பு கொடுத்திருந்தா ஒரு லைக் போட்டுட்டு அதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். For more videos, subscribe and support our channel.